ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த பெரிய டேப்பு கூடைக்கு தான் நம்ம வந்து ஓரம் சுற்ற போகிறோம். முதல் ஏற்கனவே ரெண்டு கூடைக்கு நான் ஓரம் சுற்றிருக்கேன், அது ரெண்டும் வேறு மாடலு. இப்போ ஒரு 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 மாடலில் சுற்றலான்னு இருக்கிறேன். அதுக்கு வந்து நான் மேலே வந்து சிகப்பில் தான் சுற்ற போகிறேன். சிகப்பில் சுற்ற போகிறேன்னா நான் போன கூடைக்கு சொன்ன மாதிரியே தான் அதே அளவு தான் நம்ம எடுக்க போகிறோம். இதை வந்து நம்ம என்ன வந்து அடையாளத்துக்கு வச்சுக்கோம். அளந்தெல்லாம் நீங்கள் ஒன்று ஒன்றா அளந்து எடுக்க வேணாம். இப்படியே நம்ம போன இதில் எப்படி அளந்து எடுத்தோமோ அதே மாதிரி இங்கே பாருங்க, இப்படியே சுற்றி இப்படியே கொண்டு வரோம். சுற்றி கொண்டு வந்துட்டோமா, இதில் நிப்பாட்டிட்டோம். இதில் வந்து ஒரு சுற்று, இதில் வந்து நம்ம ஒன்றரை சுற்றி எடுக்கணும். ஒன்றரை சுற்றுனாக்க இதோட இப்படி சேர்த்தோம்னா ரெண்டு ரெண்டு சுற்று வருதா? இதில் வந்து ஒன்றரை எடுக்கணும். இதை சமமாக இப்படி முடிங்க. முடிச்சுட்டு இந்த இடம் இருக்கு பாருங்க, இந்த இடத்துல இப்படி இதோட விட்டுட்டு நம்ம வெட்டிக்கணும். ஒன்றரை உங்களுக்கு புரியுதா? நான் சொல்கிறது புரியுதான்னு தெரியல. இப்படியே ஒரு சுற்று சுற்றி இங்கே கொண்டு வந்துட்டோம். ஒன்று ஒரு சுற்று சுற்றி கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அரை இங்கே பாருங்க, இது ஒரு சுற்று சுற்றி கொண்டு வந்திருக்கோம். நான் கையில் பிடிச்சிருக்கேன், அது பாருங்க. மறுபடி இதுலேருந்து ஒரு அரை அரை எடுத்துக்கோமா. இதை என்ன பண்ணுறோம், அதே மாதிரியே ரெண்டு பாகம், மொத்தம் மூணு மூணு பாகத்தில் ஒன்றை ஒன்றையும் ஒன்றையும் சேர்த்தோம்னா மூணு சுற்று வரும். அதை வந்து நம்ம இப்படி வெட்டிக்கிறோம். வெட்டிக்கிட்டு மறுபடியும் என்ன பண்ணுறோம், அதே அளந்து இன்னொரு ஒயர், ரெண்டு ஒயர் எடுத்துக்கிறோம். மூணு சுற்று சுற்றி, ஒரு சுற்றி சுற்றி அதுக்கப்புறம் அரை ஒன்றரை சுற்று, ஒன்றுக்கு ஒன்றரை சுற்று, ஒன்றையிலே ஒன்றையும் ஒன்றையும் மூணு மூணு சுற்றி சுற்றி வச்சுக்கிட்டோம். அதை ஒரு ஒரு ஒயரை வெட்டணும். அதே மாதிரி இன்னொரு மூணு சுற்று சுற்றி நம்ம இன்னொரு ஒயரை எடுத்துருக்கோம். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ அந்த ரெண்டு ஒயரை எடுத்துருக்கேனா, மூணு சு ஒன்றையும் ஒன்றையும் மூணு சுற்று, மூணு சுற்றுல பாதி வந்து மூணு சுற்று எடுத்திருக்கோம். அதை வந்து பாதியாக சமமாக ஆக்கிக்கணும். மூணு சுற்றுல வந்து ரெண்டு ஒயரு, மூணு சுற்று வரதில் ரெண்டு ஒயரு. அதை வந்து இதை பாருங்கள், ஓ ரெண்டு ஒயர் எடுத்திருக்கோம். அதில் ஒரு ஒயரை எடுத்து இப்படி சமமாக மடிச்சுக்கிட்டோம். மடிச்சுட்டு இங்கே பாருங்க, சமமாக மடிச்சிருக்கோமா. ஒரு பாகத்தை வந்து உள்ளே விட்டுற வேண்டியதான்.
இந்த இடத்துலையே போ போடுறோம். கொஞ்சம் கூடையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அந்தமாரி ஒன்றையே எடுத்துக்கோங்க. இப்படி வச்சு சமமாக வச்சு இதை பிடிச்சிருக்கோம். இப்போ என்னன்னாக்கா இங்கே பாருங்க, பெரிய குடியாக இருக்கிறதுனால மேலே வச்சு தான் எடுக்கிறேன். இதுலேருந்து இந்த இந்த மாட்டினமே அந்த லூப்பை விட்டுட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அடி ஒயரை எடுத்து ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலில் விட்றோம். அடுத்தது ஒன்று ரெண்டு மூணு நாலு, அதேமாரி நாலு, இது உத தாண்டி நாலு, இதேமாரியே விட்டுட்டு வாங்க. ஒன்று கூட குறைச்சலாக இருந்தாலும் அதில் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம விட்டுக்க வேண்டியதான். இந்த லூப்பு ஒன்று கூட குறைச்சா இருந்தாலும் நம்ம வரும்போது அட்ஜஸ்ட் பண்ணி அந்தாண்ட ஒட்டில் அந்தாண்ட லூப்புலேயே விட்டுக்க வேண்டியதான். இங்கே பாருங்கள், மறுபடியும் ஒன்று இதை விட்டுட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு உள்ளே உள்ள ஒயரை தான் எடுத்து போடணும். முதல்ல நம்ம வந்து மூணு மூணு கலராக நம்ம போட்டோம். இப்போ ஒரே கலரில் இது வந்து கோபுரம் மாதிரி வரும். இதில் இதில் மட்டும் ஒன்று ரெண்டு மூணு நாலு, அதேமாரி இதை தாண்டி ஒன்று ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு மூணு நாலு இப்படியே மாற்றி சுற்றி கொண்டுட்டு வந்துட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இது வரைக்கும் நான் கொண்டுட்டு வந்துட்டேன். இப்போ வந்து ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு இதுலேயே நம்ம மாட்டுற மாதிரி கரெக்டாக வந்துடுச்சு எனக்கு. இந்த லூப்புக்கு வராமல் இதில் வந்திருக்கு. இதில் என்ன பண்ணுறோம், இது உள்ளே மாட்டிடுறோம். மாட்டிட்டோமா? இவ்வளோ ஒயரு நமக்கு சொருகிறதுக்கு இருக்குது. ஒன்றரை சுற்று சுற்றிருக்கோம். ஒரு சுற்று சுற்றி ஒன்றரை சுற்று சுற்றிருக்கோம். அது ஒரு பக்கத்துக்கு ஒரு பக்கம் இந்த சைடு மூணாக விட்டுருக்கோமா. இது இவ்வளோ இருக்குது சொருகிறதுக்கு. கூட இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கொஞ்சம் வெட்டிடலாம். அதுமாரி எப்பொழுதும் நீங்கள் ஒன்றரை வச்சுக்கோங்க. எந்த கூடையாக இருந்தாலும் அதில் ஒன்றரை வச்சுக்கோங்க. இப்போ இந்த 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 ஒயரை எடுத்து நம்ம போடுறோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த லூப்லேயே தான் நம்ம மாட்டணும். ஏன்னா ஒயர் அடியில் போயிடுது. பட்டை இல்லாமல் அப்படியே பார்த்துக்கோங்க. மறுபடியும் தேர்ந்து எடுத்து இந்த லூப்பில் ஒன்று ரெண்டு மூணு நாலு. இந்த மாதிரி நீங்கள் என்ன வேணால் எண்ணாமையே நீங்கள் இதில் போட்டுக்கலாம். அடுத்தது இந்த அடியில் மாட்டணும். முதல் மே மே அடி ஒயரை மேலே மாட்டணும். இப்போ மே ஒயரை அடியில் மாட்டுறோம். அதான் இப்போ வந்து ஒரு கோபுரம் ஒரு கோபுரம் மாதிரி வந்திருக்கு. இதை சுற்றியும் நான் பின்னிக்கிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இது வரைக்கும் நான் கொண்டு வந்துட்டேன். மறுபடி கடைசியாக ஒரு சுற்று சுற்றி இதே லூப்பில் அது மாட்டினமே அதே லூப்பில் தூக்கி கொண்டு வந்துடுவோம். இந்த லூப்பில் இருந்தால் கொஞ்சம் கரெக்டாக இருந்திருக்கும். இது எல்லாமே எனக்கு ஒரே இதில் வந்துட்டு இவ்வளோ தூரம் சொருகிறதுக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்கும். அதேமாரி ஒன்றரை அளவு நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு வயரை எடுத்து இதுக்கும் பக்கத்தில் உள்ளதில் நம்ம மாட்டுறோம். மாட்டி சமமாக இழுத்தாச்சு. சமமாக இழுத்துக்கிட்டு மொதல் மாதிரி மொதல் போட்ட மாதிரி அதே மாதிரியே மறுபடியும் ஒன்று அடி வயரை தான் எடுக்கணும், அப்புறம் தான் மே வயரை எடுக்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு இந்த லூப்புக்கும் இந்தாண்ட பக்கத்தில் மாட்டணும். அதேமாதிரி இதுக்கும் பக்கத்தில் மாட்டி இழுத்தணும். இப்போ உங்களுக்கு கரெக்டாகவே தெரியும். இந்த ப இந்த லூப்புக்கும் பக்கத்தில் ஒன்று ரெண்டு மூணு நாலு. மறுபடியும் இந்த இந்த லூப்பில் முதல் நம்ம எப்படி மாட்டணும், இதுக்கு பக்கத்தில் மாட்டணுமோ அதேமாரி இதுக்கும் பக்கத்தில் இது மாட்டணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படியே எண்ணி போட்டுக்கோங்க. இல்லைன்னா இப்படி மாட்டிக்கோங்க. இப்போ பக்கத்தில் உங்களுக்கு புரியும். அதேமாதிரி ஃபுல்லாக மாட்டிக்கிட்டு நாங்கள் கொண்டு வந்து அங்கே வந்தது இந்த இந்த இடம் வந்ததுக்கப்புறம் காட்டுறோம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக போட்டுட்டு வந்துட்டேன். இங்கே மறுபடியும் கடைசி க கடைசியாக எடுத்து வந்துடும் பாருங்கள். இந்த ஒயரை இந்த லூப்லேயே போடணும். இதில் தானே மாட்டிக்கிட்டு போகணும். அதேமாதிரி இதுக்கு பக்கத்தில் உள்ள லூப்லேயே நம்ம போட்டுக்க வேண்டியதான். இதுக்கும் பக்கத்தில் இதை மாட்டின இடத்துலையே. இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு சுற்று ரெண்டு சுற்று மூணு சுற்று சுற்றி இருக்கோம். இப்போ வந்து வெளி ஒயரை எடுத்து நாலாவது சுற்று சுற்ற போகிறோம். இப்போ ஒரு ஒரே இடத்துல ரெண்டு மூணு ஒயர் வந்துருக்கிறதுனால கொஞ்சம் தூக்கலாக இருக்குது. அதை வந்து அதை எடுத்து தூக்கிக்கிட்டு நான் இப்போ சொல்லியிருக்கேன். இப்போ சமமாக வந்துட்டு இப்போ வந்து இந்த ஒயரை என்ன பண்ணுறோம், மொதல் மாட்டின மாதிரியே இந்த லூப்லேயே ரெண்டாவது எடுத்துக்கோமே. இந்த லூப்பில் ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலில் அடியில் விடணும். முத மேலே விட்டோம், இப்போ அடியில். ஒயரு கொஞ்சம் மொத்தமாக இருக்குது, அதில் உள்ளே வரமாட்டேங்குது. அதேமாரி வெடிப்பு இல்லாமல் போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு மேலே எடுத்துகிட்டு போய் முதல் மாட்டினமே அதே இடத்துல ஒன்று ரெண்டு மூணு நாலு.
ஒன்று ரெண்டு மூணு நாலு, இது ரெண்டு நாலாவது. இது வந்து ஏன்னா எண்ணெயை போட்டுக்கோங்க, இதில் மாட்டாமல் இதுலேயே மாட்டிக்கிற மாதிரி எண்ணெய் போட்டிங்கன்னா அதுமாரி வந்துடும். சுற்றிலும் நான் பின்னிக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அதேமாரி இது உள்ளே மாட்டணும். சுற்றிலும் மாட்டிக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நான் சுற்றிலும் பின்னிட்டு வந்துட்டேன். இந்த இதை வந்து நம்ம இந்த லூப்லேயே நம்ம கொண்டு வரோம். கடைசி கடைசியாக ஒரு இது இருக்குது, உங்களுக்கு காட்டலான்னு வச்சுருக்கோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு. அதை வந்து உள்ளே போட்டுட்டு போய் இந்த ஒயரெல்லாம் தூக்கிட்டு இப்படி சொறி விட்ருங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடியே ஒயர் இருக்குது. அப்புறம் இந்த ஒயரை எடுத்து இப்படி விட்ருங்க. விட்டுட்டு இப்படி இழுத்துக்கணும். இழுத்துக்கிட்டால் சமமாக வந்துடும். இதை வந்து இதை வந்து உள்ளே கொண்டு போகிறோம். இந்த பாருங்க, இந்த ஒயரு இங்கே உள்ளே ரெண்டு ஒயரு, வெளியில் ரெண்டு ஒயர் இருக்குது. வெளியில் உள்ள ஒயரை உள்ளே கொண்டு போகிறோம். இந்த லூப் இந்த இந்த லூப்லேருந்து எடுத்துருக்கோம். இந்த லூப் உள்ள நம்ம இழுத்துக்கிறோம். அடுத்தது இந்த ஒயரு, இந்த லூப்லேருந்து இந்த லூப்புக்கு நாலு ஒயரும் உள்ளே போயிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து அப்படியே நம்ம சொருகிட வேண்டியதுதான். மொத மொத போன வீடியோவில் நான் இந்த மாரி கூட பின்னும்போது காட்டினது தான் இப்பயும் காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்க, இந்த இருக்க வெடுப்பு, இந்த வெடுப்பில் இப்படி சொருகிக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் இந்த வெடுப்பு பெருசாக இருக்குது, தூக்கி காட்ட முடியல உங்களை உங்களுக்கு. இங்கே பாருங்க, அடுத்தது இந்த வெடுப்பு. இப்படி இந்த சைடு ஒரு சைடாக போகும் இந்த வெடுப்பு. வெடுப்பில் நீங்கள் இப்படி சொருவிக்க வேண்டியதான். முறுக்கள் இல்லாமல் இப்படி பட்டையாக சொருவிக்கங்க. இது கொஞ்சம் ஒன்று தான் இருக்குது, மூணு இன்ச்சு கூட இருக்காது, ரெண்டு இன்ச்சு தான் இருக்கும். நீங்கள் வெட்டி விட்டுடலாம். நான் சொன்ன அளவே தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த சைடு பார்க்குற ஒயரை எடுத்து இந்த லூப்பில் இந்த வெடுப்பில் மாட்டிட்டு அடுத்தது இந்த வெடுப்பு சைடாக போகும். அந்த மாரி வெடுப்புலேயே நீங்கள் மாட்டிக்கிட்டு கொண்டு வர வேண்டியது. இந்த ரெண்டு ஒயரையும் நான் சொருவிக்கிறேன். இதுவும் அதேமாரி இந்த சைடு பார்த்துருக்கு. இப்படி இந்த சைடு பார்த்து இப்படி நம்ம கையில் குத்தாமல் சொருவிக்க வேண்டியதான். இது பாருங்க, நான் சுற்றிலும் காட்டுறேன் எவ்வளோ டிசைன் அழகாக இருக்குது. பெரிய கூடையாக இருக்கிறதுனால உள்ளேயும் பாருங்க, உள்ளேயும் அளவு அதேமாரி அதேமாரி ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல வீடியோலாம் உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்படி தான் வரல வரும் கூட. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். எல்லாமே கலர் நல்ல கலரு, பச்சை நல்ல பச்சை. வீடியோவில் அப்படி தெரியுது, எப்படி இருக்குது பாருங்கள். ஓரம் பாருங்கள், ஓரம் சுற்றியிருக்கேன். இது தனி வீடியோவாக பா போட்டிருக்கேன் பாருங்கள். அதாங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்டில் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள்.